வாலிப தம்பி தங்கச்சி, உன் உயர்வு உன் தாளந்துல இல்லடா, உன் தாளந்துல இல்லப்பா, கர்த்தர் கையில தான் இருக்குது. நீ எந்த வழியை சூஸ் பண்றதுன்னே உனக்கு தெரியல, இல்ல எந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறது. நான் இந்த பிசினஸ் பண்ணவா, அந்த பிசினஸ் பண்ணவா, இந்த வேலைக்கு சேரவா, அந்த வேலைக்கு சேரவா, உன் இருதயம் தடுமாறுது. ஆனா நான் நம்புறேன், நீ கர்த்தரோட நடப்பாயானால், நீ தேவனை மட்டும் நம்பி அவர் பிடிப்பாயானால், உனக்கு வேண்டிய வழி அவரே திறப்பாரு. உனக்கு வேண்டிய வழியில அவரே உன்னை கொண்டு போய் நிக்க வைப்பாரு. நீ தேடி போக மாட்ட, அது உன்னை தேடி வரும். கர்த்தரே உன் கரத்தை பிடிச்சு அதுல கொண்டு வைப்பாரு. நீ வளர்ந்துட்டே இருப்ப, நீ உயர்ந்துட்டே இருப்ப. திருப்பி ஒரு நாள் திரும்பி பார்க்கும் போது உனக்கு தெரியும், ச்சே, இதுக்காகவா கர்த்தர், இதற்காகவா என்ன அழைச்சாரு. எஸ், ஹல்லேலூயா. நம்புறீங்களா? நம்புறீங்களா? எஸ், ஆண்டவரே உன்னை கொண்டு போய் அந்த வழியில நிறுத்துவார். உனக்குரிய பாதையில கர்த்தரே நிறுத்துவார்.